ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜென்ட்ஸ் லேடிஸ் எல்லாருமே வந்து பேசிக் ஸ்கின் கேர் மெயின்டைன் பண்ணும். அது வந்து உங்களோட ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. எப்படி வீட்டை கூட்டி சுத்தம் பண்ணுவாங்களோ அதே போல் நம்ம ஃபேஸில் வந்து டெய்லியுமே வந்து டஸ்ட் வந்து ஃபார்ம் ஆகும். அதில் வந்து கிளென்சர், டோனர், மாய்ஸ்சரைசர் மூலயமா நம்ம ஸ்கின்னை வந்து அழகாக பாதுகாக்கலாம். இப்போ வந்து கிளென்சர், டோனர், மாய்ஸ்சரைசர் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான மாய்ஸ்சரைசர் நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து டே அண்ட் நைட் மாய்ஸ்சரைசர். இது வந்து உங்களுக்கு வந்து எப்போ வேணாலும் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நீங்கள் யூஸ் பண்ணலாம். சப்போஸ் வீட்டில் இருக்கும்போது கூட நீங்கள் இது யூஸ் பண்ணலாம். இது வந்து மாய்ஸ்சரைசர் நல்ல வெண்ணெய் மாதிரி இருக்கும். இது வந்து ஸ்கின்னை வந்து நல்லா சாஃப்டாக பளபளன்னு வச்சுக்கும். ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ அதனால் இந்த மாய்ஸ்சரைசர் வந்து உங்களுக்கு 2 to 3 months வந்து வரும். நீங்கள் தாராளமாக இந்த மாய்ஸ்சரைசரை வாங்கி நீங்கள் வந்து யூஸ் பண்ணி உங்களோட பெனிஃபிட்ஸ் நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணலாம்.